என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகியை தவிர்த்து விடாதே. இன்றிரவுக்குள் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது. என் பிள்ளையே, அம்மா சொல்லும் பொழுது நடக்கும் என்று மனதார நம்பி இந்த தாயானவள் என் வாக்கினை கேள். இன்று இந்த தாயானவள் என்னை மதித்து இந்த வாக்கினை என் பிள்ளை நீ முழுமையாக கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக வருகின்ற தேய்பிறை பஞ்சமி நாளில் என் குழந்தைக்கு காட்சி கொடுக்கப் போகின்றாள் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, இதற்கு முன் என் காட்சியை கண்ட பிள்ளைகளுக்கும் சரி, இது நாள் வரையிலும் என்னை காண முடியாமல் என்னை தேடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைகளுக்கும் சரி, யாராக இருந்தாலும் இன்று என் வாக்கினை கேட்டு நான் சொல்வது போல நடந்து கொள்கின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக அம்மா காட்சி கொடுப்பேன் என்பது உறுதி. நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதை இல்லை என்று மறுக்க மாட்டேன். அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தராமல் சென்று விட மாட்டேன். என் தங்கமே, நான் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க முடிவு செய்து விட்ட பிறகுதான் உன்னிடத்தில் பேச வருவேன். அதன் பிறகுதான் உனக்கு வாக்கு கொடுக்க நான் முன் வருவேன். அதனால் என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் தருகின்ற வாக்கின் மீது எந்த ஒரு சந்தேகமும் வர வேண்டாம். என் தங்கமே, இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒரு சத்தியமானது உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளையே, மனது முழுக்க ரணத்தோடு என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். மனமுழுக்க வேதனையோடு என்னை கண்டு கொண்டிருக்கின்றாய். ஒரு முறை இந்த தாயானவள் என் காட்சியினை நீ கண்டு விட்டாயானால் இந்த தாயானவளினுடைய காட்சி உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும், மிக பெரிய மன அமைதியை உனக்கு கொடுக்கும் என்று நீ நம்புகின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு பலனாகத்தான் இந்த வராகி இன்று உன் முன்னால் தோன்றி நான் தேய்பிறை பஞ்சமியில் உனக்கு காட்சி கொடுப்பதை உறுதி செய்கின்றேன். அம்மா உனக்கு சத்தியமும் செய்து கொடுக்கின்றேன். நான் கொடுக்கின்ற இந்த சத்தியத்தை நான் மீறிவிட மாட்டேன். நான் கேட்ட இந்த விஷயத்தையும் என் பிள்ளை நீ சரியாக செய்துவிட வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. நல்ல நாள் என்பது உன் வாழ்க்கையில் எதுவாக இருக்கும் தெரியுமா? இந்த வராகி என்னுடைய காட்சியினை காண்கின்ற அந்த நாளாகத்தான் இருக்கும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாமே ஒரு நாள் சர்வ நிச்சயமாக தீரும். அந்த நாள் இந்த தாயானவள் உன் இல்லத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
அது மட்டுமல்லாமல் நாளைய விடியல் என்பது என் பிள்ளைக்கு மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியல் அல்லவா? இந்த விடியலும் உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த தாயானவள் என் மூலமாக உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல செய்திகள் வந்து சேர்ந்தே தீரும். என் தங்கமே, அம்மா என்ன சொல்ல வந்தால், என்ன விஷயத்தை சொல்லி நம் வாழ்க்கையில் நமக்கு காட்சி கொடுக்கப் போகின்றாள், நம் மனநிலையில் நிம்மதியை கொடுக்கப் போகின்றாள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு அம்மா தருகின்ற வெற்றி செய்தி என்ன தெரியுமா? என் பிள்ளையே, முதலில் நான் சொல்வதை மட்டும் மனதிற்குள் தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையை பற்றி உனக்குள் இருக்கின்ற ஒரு மிக பெரிய கவலை ஒன்று உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றது. அது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு நடக்கப் போகின்றது. என் தங்கமே, அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் உன்னுடைய மனதிலிருந்து இந்த கவலையை வெளியில் எடுக்க வேண்டும். இதை கொடுத்தவர்கள் யார் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொண்டு, என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் இதற்கு நாம் கவலைப்படுவது அவசியம்தானா என்று சற்று சிந்திக்க வேண்டும். காரணமில்லாத விஷயங்களுக்காக கவலைப்பட்டு என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா இதை மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் என் பிள்ளை, நிச்சயமாக நீ இந்த அம்மாவினுடைய வாக்கினை ஒரு முறையாவது செவி கொடுத்து கேட்டு அதன்படி நடந்து கொள்ள மாட்டாயா என்கின்ற எண்ணத்தில்தான். என் தங்கமே, எல்லாமே உனக்கு நல்ல சூழ்நிலையை கொடுக்கும். அது உன்னுடைய மனது நினைத்தால் மட்டும்தான், உன் மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினால் மட்டும்தான். என் தங்கமே, நீ நல்லதை நினைத்தால்தானே நல்லது நடக்கும். தீய விஷயங்களை அதிகமாக மனதில் சுமக்க நினைத்தால் உன்னை சுற்றி தீய விஷயங்கள் தானே நடந்துவிடும். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் முதலில் தெளியவை. உன் மனதை முதலில் நீ தெளிவான சூழ்நிலையில் இருக்கவை. சுற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசுகின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நீ இருப்பதை முதலில் நிறுத்து. இவர்களிடையே இருந்து கொண்டு நீ பேசுகின்ற விஷயங்கள், நீ நல்லவனாகவே இருந்தாலும் இவர்களினுடைய வார்த்தைகள் உன்னை கெட்டவனாக மாற்றிவிடும். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் இது போன்ற சில சூழ்நிலைகள் உனக்கு வரும் பொழுதெல்லாம் நீ மிகவும் அதிகமான கவனத்தோடு அந்த நேரத்தில் இருக்க வேண்டும்.
வாழ்க்கை உனக்கு சரியான விஷயங்களை கொடுக்கும் பொழுது இது போன்ற மனிதர்களினுடைய பழக்க வழக்கத்தினால் தீய எண்ணங்களை நீ உனக்குள் வளர்த்து கொள்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு கெடுதலை நினைக்காவிட்டாலும், மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய எண்ணாவிட்டாலும், இது போன்ற மனிதர்களோடு நீ பேசுகின்ற வார்த்தைகளே போதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு கெட்டது வந்து சேர்வதற்கு என்பதனை புரிந்து கொள். முன்பெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, நீ சரியாக இருக்கின்றாய், ஆனால் உன்னுடைய சேர்க்கை சரியில்லை என்று. நீ யாரோடு பழகுகின்றாய் என்பது மிகவும் அவசியம். என் பிள்ளையே, நீ பழகுகின்றவர்கள் என்ன எண்ணத்தோடு இருக்கின்றார்கள், அவர்களின் குணங்கள் என்னவென்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக எல்லோருடனும் பழகுகிறோம், அவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லித் திரிந்தால் நாளை அவர்களினுடைய கெட்ட பழக்கங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். நீ தவறே செய்யாவிட்டாலும் அவர்களினுடைய நடவடிக்கைகளினால் நீ குற்றம் சுமத்தப்படுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொருவரின் நடவடிக்கைகளையும் கண்டு நீ அதற்கு ஏற்றாற் போல அவர்களோடு பழகுவதற்கு முதலில் முடிவு செய். அம்மா எதனால் இத்தனை அழுத்தமாக இதை சொல்கிறேன் என்றால், என் பிள்ளையே, உன்னுடைய சூழ்நிலை, உன்னுடைய மனநிலை, உனக்கிருக்கின்ற இன்றைய நிலை என்று எல்லாமே உனக்கு சாதகமாக இருக்கின்றது. ஆனால் அதை உனக்கு பாதகமாக மாற்றக்கூடியதனால் காரணமாக இருந்தது இதுபோன்று உன்னோடு இருப்பவர்களினுடைய தீய எண்ணங்கள்தான். நீ எத்தனை முயற்சி செய்தாலும் அவர்களோடு சேர்ந்திருப்பதனால் உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாக போய்விடுகின்றது. இவர்களின் வார்த்தைகள் எதுவுமே உன்னிடத்தில் நேர்மறையாக வந்து சேரவில்லை. ஆனாலும் என் குழந்தை, உடன் பழகுவதால் அவர்களை நீ ஒரு நாளும் ஒதுக்குவது கிடையாது. அவர்களோடு பழகிக் கொண்டிருந்தே நீ உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பது கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இனியாவது இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு நீ சரியான பாதையில் வந்துவிடு. வராகி உன்னை அழைக்கின்றேன். இந்த அம்மா சொல்வது போல தீய மனிதர்களினுடைய பழக்கங்களை எல்லாம் விட்டுவிட்டு அவர்களோடு கதை பேசினால்தான் நேரம் போகும் என்று சொல்கின்ற தேவையற்ற காரணங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு என் பிள்ளை, நீ தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்துவிட்டு வா. அதன் பிறகு உனக்கு வெற்றி வரவில்லை என்றால் உன் தாயானவள் என்னிடத்தில் கேள். நான் சொன்ன இந்த ஒரு விஷயம், இந்த கெட்ட பழக்க வழக்கங்களை இன்றோடு நிறுத்தி விடுவாயானால் நிச்சயமாக இன்று இரவோடு உன் கஷ்டங்கள் தீர்வதோடு மட்டுமல்லாமல் தேய்பிறை பஞ்சமியில் அம்மா உனக்கு காட்சியும் கொடுப்பேன் என்று சத்தியம் செய்து கொடுக்கின்றேன்.
நான் என் சத்தியத்தை ஒரு நாளும் மீறியதும் கிடையாது, மீறவும் மாட்டேன். அதுவும் என் பிள்ளைக்கு கொடுத்ததல்லவா? நிச்சயமாக என் குழந்தையை நான் ஏமாற்ற மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை மனநிறைவோடு மன நிம்மதியோடு இன்று இரவை கடந்து வா. தெளிவான மனநிலையோடு விடியலை எதிர்கொண்டால் நிச்சயமாக அம்மா உனக்கான வெற்றியை அங்கே பரிசாக கொடுக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.